சென்னையிலேருந்து பெங்களூருக்கு காரில் போகிறோம். நல்ல ஒரு அருமையான காரு. நான் தான் டிரைவரு, ஓட்டிகிட்டு போகிறேன். பெங்களூர் ஒரு 4.5 ஹவர்ஸில் பெங்களூர் போயிட்டோம். ஸோ போய் சேர்ந்த உடனே நான் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் சொல்கிறேன், நான் தான் ஓட்டிகிட்டு போனேன், எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா ஓட்டிகிட்டு போனேன். உண்மைதான் அது. ஆனால் நான் மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் காரணம் இல்லை. வண்டியோட கண்டிஷனு, டிராஃபிக்கு, ஏத்தாப்புல வர வாகனங்களோட டிரைவர் எல்லாருமே நல்லா ஓட்டினதுனால நான் நல்லா ஓட்ட முடிஞ்சது. நான் தான் முதன்மையான காரணமாக இருந்தாலும் நானே முழு காரணமும் அல்ல. சிஏல நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணிட்டேன், வாழ்த்துக்கள். ஆனால் நீங்கள் தான் முதன்மையான காரணம். ஆனால் நீங்கள் தான் முழு காரணமானால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு பயிற்சி வைத்த ஆசிரியர்கள், உங்களுடைய சக மாணவர்கள், உங்களுடைய என்விரான்மெண்ட்டு எல்லாமே தான் காரணம். சார், எனக்கு வந்து கம்பெனியில் வந்து ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் முதன்மையான காரணம். ஆனால் நீங்களே முழு காரணமா அப்படின்னா இல்லை. உங்களுக்கு கிடைச்ச கொலீக்ஸு, உங்களுக்கு கிடைச்ச பாஸு எல்லாமே தான் காரணம். நீங்கள் உங்களுடைய வெற்றிக்கு எல்லாருமே தான் காரணம். ஸோ நம்மளுடைய வெற்றிக்கு நாம் முதன்மையான காரணமாக இருந்தாலும் பிறருடைய உழைப்பு, பிறருடைய கான்ட்ரிபியூஷனை நம்ம நெக்லெக்ட் பண்ண முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த பிரபஞ்சம் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்குதுன்னா, நீ வெற்றி அடைய வேணாங்கன்னு சொல்லலை, எப்படி பிறர் உன்னுடைய வெற்றிக்கு உழைத்தார்களோ அதே போல் நீ பிறருடைய வெற்றிக்கு உழைத்தால்தான் உன்னுடைய வெற்றி நிரந்தரமாக உன்னிட்ட இருக்கும். ஸோ நமக்கு வந்து இப்போ மித்தவங்க கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி நம்ம பிறருடைய வாழ்க்கையை உயர்வதற்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோமா? Are we a consumer or a contributor? We should be both a consumer and a contributor. நம்ம பிறருடைய வாழ்க்கைக்கு என்ன பண்ணினோம் அப்படிங்கிறத யோசனை பண்ணணும். என்னுடைய இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்.